رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I am Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இஸ்லாத்திற்கு மாறிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பணிப்பெண் பெயர் என்ன? இதுக்கான ஆன்சர் லுப்னா ரலியல்லாஹு அன்ஹா. இதுக்கு யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணாங்கன்னா நர்கீஸ் ஜமால், முகம்மது ஜாசிம், சையத் மசூத், வசீலா யாஸ்மின், சையத் முக்தால், சுல்தானா சித்திக், அனிஸ் ஃபாத்திமா, முகம்மது ரில்வான். மாஷல்லா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். போன வீடியோவில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கையில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை பார்த்தோம். அதோட தொடர்ச்சியா இந்த வீடியோலையும் பார்க்கலாம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்யும் எண்ணத்தோட வெளிவந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது சகோதரியின் வீட்டில் சூரா தாஹாவின் வசனங்களை படித்தபோது அவர் மனம் மாறி இஸ்லாத்திற்கு மாறினார். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க போறாங்க. அவர் வாளுடன் வந்ததை பார்த்த நபி தோழர்கள் முதலில் அவரை நபி அவர்களை பார்க்க விடல. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உள்ளே விட சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களிடம் தான் இஸ்லாத்தை ஏற்றதாக சொன்னதும் அங்கு இருந்தவர்கள் எல்லோரும் அல்லாஹு அக்பர் என சந்தோஷத்தில் அல்லாஹ்வை புகழ்ந்தனர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றதை அறிந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வாழ்த்து சொன்னார்கள். தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை அனைவரும் அறிய வேண்டும் என மக்காவில் இருப்பாருங்கள் என குறைஷிகளிடம் சவால் விட்டு மக்காவிலிருந்து வெளியேறினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்க்க அங்கு உள்ள யாருக்கும் தைரியமில்லை. அதனால் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். முஸ்லிம்கள் அனைவரும் மதினாவிற்கு வந்து விட்டார்கள். மக்காவை விட madina முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் இருந்தது. மக்காவில் முஸ்லிம்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் மதினாவில் முஸ்லிம்களுக்கு வரவேற்பும் முழு மரியாதையும் கிடைத்தது. மதினாவில் முஸ்லிம்கள் மிக சுதந்திரமாக வாழ ஆரம்பித்தார்கள். பின் மதினாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிவாசல் கட்டப்பட்டது. ஆரம்ப காலத்தில் தொழுகைக்கான அழைப்பு, அதாவது பாங்கு இல்லாமலே அந்தந்த நேரங்களில் மக்கள் பள்ளிவாசலுக்கு வருவார்கள். islam வளர்ச்சி அடைய அடைய மக்கள் தொழுகையும் அதிகமாகியது. அதனால் தொழுகைக்கு மக்களை அழைக்க என்ன செய்யலாம் என நபியவர்கள் சிந்திக்க ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் abdullah பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்கு மக்களை எனக்கு தருமாறு கேட்டேன். அதற்கு அவர், எதற்காக அதனை கேட்கிறீர்கள் என்று என்னிடம் கேட்டார். அதற்கு நான் முஸ்லிம்களை தொழுகைக்கு அழைப்பதற்காக எனக்கு இது தேவைப்படுகிறது என்றேன். அதற்கு அந்த மனிதர், தொழுகைக்கு அழைக்கும் நேரத்திற்கு இது பயன்படாது என கூறினார். அதற்கு நான், பின் எந்த முறையில்தான் மக்களை தொழுகைக்கு அழைப்பது என்று கேட்டேன். அதற்கு அந்த மனிதர், பள்ளியின் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் நின்று கொண்டு உரத்த சத்தமிட்டு, அல்லாஹ் மிக பெரியவன் என்றும் இன்னும் நான் அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு இல்லை என்றும் தொழுகைக்கு வாருங்கள் என்றும் கூறி மக்களை தொழுகைக்கு அழையுங்கள் என்று கூறினார். இவ்வாறு தான் கண்ட கனவை abdullah பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடம் கூறினார்கள். இதை ஏற்றுக்கொண்ட இறை தூதர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து abdullah பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியவாறு மக்களை தொழுகைக்கு அழைக்குமாறு கூறினார்கள். அவ்வாறே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பாங்கு சொல்ல ஆரம்பித்தார்கள். இதை கேட்ட மக்கள் அனைவரும் அந்த அழைப்பை ஏற்று பள்ளியை நோக்கி வந்தார்கள். umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபி அவர்களே, மக்களை இவ்வாறு பாங்கின் மூலம் அழைக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு எவ்வாறு ஏற்பட்டது என கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் abdullah பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ட கனவை பற்றி கூறினார்கள். அதை கேட்ட umar ரலியல்லாஹு அன்ஹு, நானும் இதே மாதிரி கனவை தான் கண்டேன். ஆனால் அவர் கண்ட கனவிற்கும் நான் கண்ட கனவிற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்றார்கள். அந்த வித்தியாசம் என்ன என நபி அவர்கள் கேட்க, umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வை தவிர வணங்கத்தக்க இறைவன் வேறு ஒருவன் இல்லை என்று எடுக்கலாம் என கூறினார்கள். இது விஷயமாக அல்லாஹ்விடமிருந்து வஹியும் வந்தது. hijab சம்பந்தமான இறை வசனங்கள் இறங்கியது. நபி அவர்கள் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், உமரே, நீங்கள் எதனை விரும்பினீர்களோ அல்லாஹ்வும் அதனை உங்கள் விஷயத்தில் விரும்பிவிட்டான். உமரே, மீண்டும் ஒரு முறை உமது நாவின் வழியாக அல்லாஹ் பேசியுள்ளான் என கூறினார்கள். இப்படிதான் பெண்களுக்கான hijab உருவானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த செய்தியை கேட்ட umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என யார் சொன்னது? நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், அவர்கள் உயிரோடு தான் இருக்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல தனது இறைவனை சந்திக்க சென்றுள்ளார்கள். சிறிது காலம் கழித்து அவர்கள் மீண்டும் வருவார்கள் என கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததை umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பின் abubakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்களில் யார் முஹம்மதை வணங்கினீர்களோ அவர் மற்ற மனிதராக அன்ஹு அவர்கள் abubakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதக்கூடிய அந்த வசனத்தை கேட்ட பின்பு எனது உணர்வுகள் என்னை விட்டும் அகன்று விட்டன. எனது பாதங்கள் நிலை கொள்ளவில்லை. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்களே என்பதை அறிந்தவுடன் நினைவற்ற நிலையில் நான் கீழே விழுந்து விட்டேன் என umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக ஹதீஸில் இருக்கு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறப்பிற்கு பின் abubakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதற்கு முக்கிய காரணம் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். அவர்கள்தான் முதல் முதலில் abubakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கையை பிடித்து ஆட்சி தலைவராக சத்திய பிரமாணம் செய்து ஆரம்பித்து வைத்தார்கள். abubakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த பின் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபா ஆவதற்கு முன் வியாபாரம் செய்து அதன் மூலம் தன்னுடைய வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்றி கொண்டார்கள். கலீஃபா ஆனதற்கு பின் வியாபாரம் செய்ய முடியவில்லை. பைத்துல் மால் என்ற பொது நிதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உதவி தொகையாக பெற்றார்கள். இன்று நாம் ரமதானில் தொழுது கொண்டிருக்கும் தராவி தொழுகையும் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆலோசனையின் மூலம் வந்ததுதான். ரமதான் மாதங்களில் இஷா தொழுகைக்கு பின் அதிகப்படியான தொழுகைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது வந்தார்கள். இதை பார்த்த சஹாபாக்கள் அவர்களும் சேர்ந்து தொழ ஆரம்பித்தார்கள். இரண்டாவது நாளும் இவ்வாறே தொடர்ந்தது. மூன்றாவது நாளும் தொடர்ந்தது. மக்களின் கூட்டமும் அதிகரித்து நான்காவது நாள் இன்னும் அதிகமாக மக்கள் பள்ளிக்கு தொழ வந்தனர். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவில்லை. மறுநாள் சஹாபாக்கள் நபி ஏன் வரவில்லை என நபி அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்வாறு நான் தொடர்ந்து தொழுதால் அது எனது உம்மத்தவர்களுக்கு கட்டாயம் என ஆகியவற்றில் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. மேலும் ஏராளமான நபித்தோழர்கள் குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்திருந்தார்கள். எழுதப்பட்ட குர்ஆன் வசனங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடம் பாதுகாப்ப வைத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த பின்னர் குர்ஆனை தொகுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஏனென்றால் யமாமா போரின் போது குர்ஆனை மனனம் செய்திருந்த பல நபித்தோழர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். இவ்வாறு தொடர்ந்து குர்ஆனை மனனம் செய்திருக்கும் தோழர்கள் மரணத்தை தழுவி கொண்டிருக்கும் பட்சத்தில் குர்ஆனை பாதுகாப்பது என்பது மிகவும் கடினமான காரியமாகிவிடும் என umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணர்ந்தார்கள். மேலும் குர்ஆன் வசனங்களில் கூட்டல் குறைத்தல்கள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது என்பதை உணர்ந்த umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் abubakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் குர்ஆனை தொகுக்க வேண்டியதன் அவசியம் குறித்து பேசினார்கள். குர்ஆனை மனனம் செய்தவர்களின் எண்ணிக்கை பெருகியது. நூற்றுக்கணக்கான பள்ளிகள் துவங்கப்பட்டு குர்ஆன் கற்றுக் கொடுக்கப்பட்டது. இதற்கென கற்றறிந்த உலாமாக்கள் தேர்வு செய்யப்பட்டு ஆசிரியர்களாக நியமனம் செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு நல்ல சம்பளமும் கொடுக்கப்பட்டது. நன்கு கற்றறிந்து குர்ஆனை மனனம் செய்திருந்த பல தோழர்களை பல ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்குள்ள மக்களுக்கு குர்ஆனை கற்க ஏற்பாடுகளை செய்தார்கள் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவரது ஆட்சியில் இஸ்லாமிய பிரதேசங்கள் பெரிய அளவில் வளர்ச்சியடைந்தன.
இவரது ஆட்சியில் மட்டும் 4000 பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டன. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில்தான் hijri calendar முறையும் உருவானது. அன்றைய காலத்தில் மது பழக்கம் அரபிகளிடம் சர்வ சாதாரணமாக காணப்பட்டது. ஆரம்பத்தில் islam அதை தடுக்கவில்லை. குடிப்பழக்கம் என்பது ஒருவருடைய வாழ்க்கை போக்கையே மாற்றி விடுவதோடு அவரது கடமைகள் பொறுப்புகளிலிருந்து கூட அவரை தடுமாற வைத்து விடுகின்றன. அதனால் அதை
தடை செய்வதற்கான
இறைச்செய்தி ஏதும் வராதா என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிந்தித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை பற்றி வலியுறுத்தவும் வந்தார்கள். அவ்வாறே அல்லாஹ்விடமிருந்து மது முற்றிலும் islam த்தில் கூடாது என சம்பந்தமான வஹியும் இறங்கியது. இப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் islam த்தில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. ஒரு நாள் ஃபஜர் தொழுகை தொழுவதற்காக பள்ளியில் நின்றபோது தொழுகையின் நடுவில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒருவன் கத்தியால் குத்திவிட்டான். கத்தியால் குத்துப்பட்டும் தன்னால் தொழுகை நின்றுவிடக் கூடாது என எண்ணி அவர் பக்கத்தில் நின்ற அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கந்ததும் அவரிடம், எனது சகோதரனின் மகனே, உனது ஆடையை பூமியில் படாமல் உயர்த்தி கட்டு. உன் ஆடை நீண்ட நாள் உழைக்கும். இது உனது இறைவனுக்கு அஞ்சி நடப்பதாகும் என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணிந்து நடக்கக்கூடாது என தன் மரண நேரத்திலும் சொன்னது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இரையச்சத்தை காட்டுகிறது. பிறகு தன் மகன் abdullah ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி ayesha ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிற்கு சென்று தன்னுடைய இரு நண்பர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் abubakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ள அவர்களின் வீட்டில் மூன்றாவதாக தன்னையும் அங்கே அடக்கம் செய்ய வேண்டும், இதற்கு அவர்களின் அனுமதி தேவை என்று போய் கேட்க சொன்னார். abdullah ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ayesha ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிற்கு சென்று தன் தந்தை கூறியதை சொன்னார். அதை கேட்ட ayesha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அனுமதித்து விட்டார் என கூறினார்கள். அதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எல்லா புகழும் அல்லாஹ்விக்கே, இதுதான் எனக்கு கவலை அளித்து கொண்டிருந்தது. இப்போது என் ஆசை நிறைவேறிவிட்டது. நான் இறந்துவிட்டால் என்னை சுமந்து அடக்கம் செய்யும் அந்த அறைக்கு கொண்டு செல்லுங்கள். பிறகு மீண்டும் ஒருமுறை ayesha அவர்களுக்கு நீ சலாம் சொல்லி அவரிடம்
umar bin kathab ரலியல்லாஹு அன்ஹு
இரு தோழர்களுக்கு அருகில் தம்மை அடக்கம் செய்வதற்கு தங்களிடத்தில் அனுமதி கேட்கிறார் என்று சொல்லு. அவர்கள் அனுமதித்தால் என்னை அந்த அறைக்கு உள்ளே கொண்டு செல்லுங்கள். அவர்கள் அனுமதி தர மறுத்தால் என்னை பொது அடக்கத்தலத்திற்கு திருப்பி கொண்டு சென்று விடுங்கள் என்று கூறினார்கள்.
umar rali அன்ஹு அவர்கள் ஒரு கலீஃபா, இந்த இடத்தில்தான் தன்னை அடக்கம் செய்ய வேண்டும் என கட்டளை கூட இட்டு இருக்கலாம். ஆனால் சாதாரண ஒரு மனிதனாக, ஒரு இறை நேசனாகவே அவர்கள் இருந்தார்கள்.
கத்தி குத்தப்பட்டு
3 நாட்களுக்கு பிறகு umar rali அன்ஹு அவர்கள் இறந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் ஆசைப்பட்டவாறே தன் இரு தோழர்களுக்கு அருகில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. islam த்திற்கு கடும் விரோதியாக இருந்த ஒருவர் islam த்திற்காக தன் உயிரையும் விடும் அளவிற்கு மாறினார் என்றால் அல்லாஹ்வின் நாட்டமின்றி வேறு எதுவும் இல்லை. நிச்சயம் இவரது இந்த வரலாறு நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கிறது. இவரது வரலாற்றை அப்பப்ப உங்க குழந்தைகளுக்கும் சொல்லுங்க. அதன் மூலம் உங்கள் பிள்ளைகள் வீரமுள்ளவர்களாக வளரலாம். umar bin kathab இந்த பேரை கேட்டாலே உடம்பில் ஒரு அதிர்வலை உருவாகும். சஹாபாக்களிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சவர்னா அது umar rali அன்ஹு அவர்கள்தான். அந்த மாதிரி